வணக்கம். இந்த தொகுப்பில் நீங்கள் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்றால் அன்றாடம் வாழ்வில் நாம் என்ன பழக்க வழக்கங்களை கண்டிப்பாக வைத்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு எவ்வளவு துன்பம் வந்தாலும் உடனடி தீர்வு கிடைக்க வாழ்நாள் முழுவதும் செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் முருக கடவுளுக்கு பால் அபிஷேகம், பாத யாத்திரை சென்று வர மலை போல் வரும் பிரச்சனைகளும் தூள் தூளாகிவிடும். தினமும் காலையில் சூரியோதயத்திற்கு முன்பு எழுங்கள். சூரிய பகவானை நீங்கள் வரவேற்க வேண்டும், அவர் உங்களை வரவேற்க கூடாது. அன்றாடம் நீங்கள் விநாயகரை வணங்கி வேலையை தொடங்குங்கள். அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரம் உடையவர்கள், மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அறியாமலே விநாயகரை வணங்கினாலும் உங்களுக்கு விரைவில் பலன் கிடைக்கும். அதை உங்களால் உணரவும் முடியும். அன்றாடம் செய்ய வேண்டிய வேலைகளை திட்டமிட்டு கொள்ளுங்கள். வருமானத்திற்கு வழி முக்கியம், அதில் எந்த சமரசமும் செய்து கொள்ளாதீர்கள். பேசுபவர்களிடம் நேராக நில்லுங்கள், கண்களை பார்த்து பேசுங்கள். புன்னகை முகமும் இதமான பேச்சுக்களும் உங்கள் இயல்பாக இருக்கட்டும். கசப்பான சம்பவங்களை மறந்து விடுங்கள். மற்றவர்களை பேச விடுங்கள். உங்கள் மேல் இருக்கும் அக்கறையை தெரிந்து கொள்ளுங்கள். சகிப்புத்தன்மையும் பொறுமையையும் வளர்த்து கொள்ளுங்கள். நன்றி.